ranipet மாவட்டம் சோளிங்கர் பகுதியில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்கி வரும் பிரசித்தி பெற்ற திருத்தலமாக உள்ள அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் சேனை முதல்வர் புறப்பாடுடன் தொடங்கி நாள்தோறும் சேஷ வாகனம், சிம்ம வாகனம், ஹம்ச வாகனம், சூரிய பிரபை, சந்திர பிரபை, நாச்சியார் திருக்கோலம், மண்டகப்படி, தங்க கருட வாகனம் உள்ளிட்ட சுவாமி நிகழ்வுகள் நடைபெற்று வந்த நிலையில் சித்திரை பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா மேளதாளத்துடன் கோவிந்தா கோவிந்தா என பக்தர்கள் முழங்கி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த தேர் திருவிழாவில் மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி, அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா, சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்தினம் ஆகியோர் கலந்து கொண்டு தேரின் வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். இதில் வண்ண மலர்கள், தங்க ஆபரணங்கள் அணிந்த பக்தோச்சித பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் உற்சவர் சிறப்பு அலங்காரத்துடன் மக்களுக்கு அருள்பாலித்தார். பொதுமக்கள் தங்களது நேர்த்திக்கடன் செலுத்தும் வகையில் தேரின் மீது உப்பு மிளகு எறிந்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்த தேர் திருவிழாவில் தமிழகத்தில் உள்ள ranipet, வேலூர், காஞ்சிபுரம் உட்பட ஆந்திர மாநிலத்தில் இருந்தும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரின் வடம் பிடித்து இழுத்து கோவிந்தா கோவிந்தா என முழங்கி சுவாமி தரிசனம் செய்தனர்.